தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ் குமார் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு நட்சத்திரங்களின் வரிசையில் உத்திராடம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். உத்திராடம் நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் முதல் பாதமும் மகர ராசியில் மீதி மூன்று பாதங்களும் உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தர்மபுரம் யாழ்மூரிநாதர் கோவிலில் உள்ள துர்க்கை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது சிறப்பு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு முக்கியமான இடங்களில் மச்சமே அடையாளமாக கருதப்படும். நல்ல தோற்றப்பொழிவு, தேக ஆரோக்கியம் உடையவர், வலிமையானவர், அறிவாற்றல் உடையவர், இதமாக பேசக்கூடியவர், அறுசுவை உணவுகளை ரசித்து ருசித்து உண்ணக்கூடியவர், நீர்நிலைகளில் களியாட்டம் நடத்துவதில் ஆர்வம் ஈடுபாடு உடையவர், கடவுள் பக்தி மிகுந்தவர், உற்றார் உறவினர்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர். அதே நேரத்தில் இவர் மனசில் என்ன வச்சிருக்காருங்கிறத அத்தனை எளிதில் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த நெஞ்சழுத்தக்காரம்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது இவங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி தனக்கு உண்டானது போதும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க பொருள் மீது அனாவசியமாக ஆசைப்பட மாட்டாங்க. பண்பு உடையவர்களை, மேதைகளை, அறிவாற்றல் உடையவர்களை, மேன்மையானவர்களை அடையாளம் கண்டு அவர்களை போற்றக்கூடிய பெருந்தன்மை இவர்களுக்கு உண்டு. பொதுநல காரியத்தில் ஈடுபடக்கூடியவங்க தான் சிரமப்பட்டாலும் சரி இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோவில், கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோவில், தஞ்சை திருநீலக்குடியில் உள்ள நீலகண்டேஸ்வரர் கோவில், சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள பேளூர் தான்தோன்றீஸ்வரர் கோவில், திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள குற்றாலநாதர் கோவில். நிறைய பேர்த்துக்கு அந்த குற்றாலநாதர் கோயில் பற்றியே தெரியல. எல்லாருமே ஒரு கேளிக்கை சுற்றுலாவாக குற்றாலத்துக்கு போயிட்டு எண்ணெய் குளியல், அருவியில் குளிச்சேன்னு தான் வராங்க. ஒரு அற்புதமான கோயில் அது குற்றாலநாதர் கோவில். அவசியம் அதுவும் நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா குற்றாலநாதரை வணங்கிட்டு வாங்க, நல்ல பலன் உண்டு, நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு, அதுவும் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல தோற்றப்பொழிவு உண்டு, அறிவாற்றல் உண்டு, தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு, நூல் பல, அதாவது நிறைய புத்தகங்களை வாசிக்கக்கூடிய தன்மை உண்டு, அதே மாதிரி குரு பக்தி உடையவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடம் முதல் பாதங்கிறது வர்க்கோத்தம பலன் உண்டு. அது ஒரு ராசியிலும் சரி நவாம்சத்திலும் சரி சந்திரன் தனுசு ராசியிலே இருப்பார். அதுக்கு வர்க்கோத்தம பலன்னு பேர். அது ஒரு சிறந்த பலனை தரும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் உத்தமமான மேன்மையாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. இதமாக பேசக்கூடிய பண்பு உண்டு. சிக்கனங்கிற பேரில் கொஞ்சம் கஞ்சம் முடிப்பாங்க. உறுதியானவர். அரசாங்க பணியை திறம்பட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தது உத்திராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். கொஞ்சம் ஆணவம் இருக்கும், அகம்பாவம் இருக்கும், அதிகம் பேசுவோம், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி. என்ன காரணம் அப்படின்னா, ராசியில் சனியின் வீடு மகரம், நவாம்சத்தில் சனியின் வீடு கும்பம். அடுத்தது கலகப்பிரியர். அடுத்தவங்களை வந்து கொடுமை செய்யவும் அஞ்ச மாட்டாங்க. மனசு அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், உத்திராடங்கிறது ஒரு நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி நுட்பமாக மாறுபடுது பாருங்கள். கோபக்காரர், அதுவும் ராகு கேது சம்பந்தப்பட்டு குரு பார்க்காம இருந்தால் எப்போ எதுக்கு எப்படி கோபப்படுவாங்கன்னே தெரியாது. அப்படி மனசு அங்கே ஒன்று இருக்கும், இங்கே உடம்பு இங்கே இருக்கும், மனசு எங்கேயோ அலப்பாயும். இந்த மாதிரிலாம் இவங்க இருப்பாங்க. அடுத்தது உத்திராடம் நட்சத்திரம் நான்காம் பாதம். ஆற்றல் உடையவர், தர்ம காரியங்களை முன்னின்று செய்யக்கூடியவர், தனித்துவம் உடையவர், கடல் கடந்து வியாபாரம் வணிகம் செய்யக்கூடியவர், சொந்த பந்தங்கள் மீது அன்பும் பாசமும் நேசமும் உடையவர். உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம். இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருவோணம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க பொருளாதார பலத்தை, நல்ல வழிகாட்டுதலை, ஆலோசனைகளை, குடும்ப மேன்மைக்கான வசதிகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி உத்திரட்டாதி பூசம் அனுசம் நட்சத்திரக்காரர்கள் மேன்மையானவர்களாக, நம்பிக்கையானவர்களாக, உங்களை வழிநடத்தக்கூடியவர்களாக, உங்களை அரவணைத்து அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, வழிகாட்டிகளாக திகழ்வார்கள். அவங்களோட நட்பை என்றைக்கும் சிதறடிச்சிடாதீங்க, இழந்துடாதீங்க. அதே நேரத்தில் ரேவதி ஆயில்யம் கேட்டை நட்சத்திரக்காரர்களிடம் சற்று கவனமாக இருப்பதும் விலகி இருப்பதும் நல்லது.
அடுத்தது சதய நட்சத்திரக்காரங்ககிட்ட பேசுங்க, பழகுங்க. ஆனால் அவங்க பேசுகிறத அப்படியே நம்பி எந்த முடிவும் எடுத்து சிக்கலை சந்திக்காதீங்க. அடுத்து இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க, அவங்கக்கிட்ட வந்து பொருளாதார பலம் உண்டு. இருந்தாலும் ஒருத்தவங்க திருவோணத்தில் பிறந்திருந்தா கூட சனி ராகு கேது சம்மந்தப்பட்டு அவங்க ஜாதகத்தில் இருந்தால் அவங்கக்கிட்ட வரவு செலவு பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கக்கிட்ட எந்த அந்தரங்க விஷயத்தையும் பகிர்ந்துக்காமல் மேலோட்டமாக பழகிக்கிறது நல்லது. அதே மாதிரி பூரம் நட்சத்திரக்காரங்கக்கிட்ட வரவு செலவு வச்சுக்காம வாய் வார்த்தையோட என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு ஒரு அளவோடு வச்சுக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரங்ககிட்ட இருந்து இடைவெளி விட்டு விலகி இருப்பது உத்தமம். அன்பர்களே, இது பொதுவான கருத்து பலன்தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் இன்னும் இந்த பலன்களை சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்யும். Every individual will be varied. ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் அவரவர் வினைப்பயன்படி நடக்கக்கூடியது. அந்த வினைப்பயன் எத்தகையது என்பதை எடுத்து கூற வேண்டியவர் ஜோதிடர். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ராசி, நட்சத்திரம், லக்னம், திதி, நாமயோகம், கரணம், பன்னிரெண்டு பாவக பலன்கள், கோச்சார பலன்கள், திசாபுத்தி பலன்கள் இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து பலன் கூறினால் சிறப்பாக இருக்கும். நேயர்களே, நமது Raahu Vaalha Astro Tv தொடர்ந்து பார்த்து ரசித்து வாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ் குமார். உங்கள் ஜாதகத்திற்கான வழிகாட்டுதல் பெற விரும்பும் அன்பர்கள் அடியனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு என்ற எண்ணிற்கு அழைக்கவும்.